வணக்கம் தோழமைகளே. இந்த மாதிரி நோய் தொற்று காலத்தில் இப்போ இந்த பண்டிகையெல்லாம் அவசியமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இது பல ஆபத்துகளை ஏற்படுத்தணும்னு நீங்கள் நினைக்கலாம். இருந்தாலும் சரியான வழிமுறைப்படி போதுமான இடைவெளி மற்றும் கை குலுக்குவதெல்லாம் தவிர்த்துட்டாலே பல விஷயங்களை நம்மளால் தவிர்க்க முடியும். இந்த முகக்கவசம் பற்றி நம்ம தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். தேவையானவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, எடுத்து பார்த்துக்கோங்க. சரிங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாங்க, நாம் என்னதான் கோபத்தில், வேலை பளுவில், இல்லை மன இறுக்கத்தில் இருந்தாலும் சரி, ஒரு குழந்தையோட விளையாடும் போது அவங்க செய்கிற சேட்டையெல்லாம் பார்க்கும்போது மற்ற எல்லாத்தையும் நம்ம மறந்து போயிட்டு அவங்க கூட நாமளும் ஒரு குழந்தையாக மாறி இருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த மாதிரி தான் இந்த பதிவில், இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு புதுவிதமான அனுபவத்தை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். ரெண்டு சின்ன பசங்களோட பேச்சு தான் இப்போ நம்ம கேட்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான ஒன்று,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க.
வாங்க கேட்கலாம்.
ஏம்மா தீபாவளி எதுவுமா இவ்வளோ சோகமா இருக்க? யார் எதுவும் உன்னை சொல்லிட்டாங்களா என்ன?
எங்க வீட்டில் ஸ்வீட்ஸே செய்யலை, எல்லாமே கடையில தான். சரி, கவலைப்படாத, எங்க வீட்டில் நிறைய ஸ்வீட்ஸ் செஞ்சுருக்காங்க, நம்ம போய் சாப்பிடலாம். நல்லா இருக்கே.
எந்த ஸ்வீட்மா உனக்கு பிடிச்சிருக்கு?
அதிரசம்.
சரி, நான் இன்னும் கொஞ்சம் பேக் பண்ணி கொடுக்குறேன், நீ உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் போய் கொடு, சரியா?
Okay aunty.
உங்க ஊர்ல நீங்கெல்லாம் தீபாவளி எப்படி கொண்டாடுவீங்க? நீ டெல்லியில இருந்து வந்திருக்கேல, உங்க ஊர்ல எப்படி கொண்டாடுவாங்கன்னு எனக்கு சொல்றியா?
புது ட்ரெஸ் மாட்டுவோம், வெடி வெடிப்போம், ஸ்வீட்ஸ் கொடுப்போம்.
ஏன் தீபாவளி கொண்டாடுறோம்னு தெரியுமா உனக்கு?
புது ட்ரெஸ் மாட்டுவோம், ஸ்வீட்ஸ் கொடுப்போம், சாமி கும்பிடுவோம், ஆசீர்வாதம் வாங்குவோம், அவ்வளோதானே?
அது இல்லம்மா, தீபாவளி கொண்டாடுறதுக்கு புராண கதைகள் இருக்கு. அது என்னன்னு நான் உனக்கு சொல்லித்தரேன், நீ கேட்டு தெரிஞ்சுக்கிறியா?
Okay aunty.
Ramar ராவணனை வதம் செஞ்சாரு. vanvas முடிஞ்சு ayodhya க்கு திருப்பி வந்தாரு. அவருக்கு ஊர்ல பட்டாபிஷேகம் பண்ணாங்க. அந்த பட்டாபிஷேகம் பண்ண நாளைத்தான் நம்ம தீபாவளின்னு கொண்டாடுறோம்.
இல்லையே, எங்க ஸ்கூல்ல krishna நரகாசுரனை கொண்டதுனால தானே தீபாவளி கொண்டாடுறோம்னு சொல்லியிருக்காங்க.
அப்படி இல்லம்மா, நரகாசுரன் ஒரு அரக்கன் இருந்தான். அவன் வந்து மக்களை ரொம்ப கொடுமைப்படுத்தினதுனால krishna வந்து வதம் பண்ணான். வதம் பண்ணதுனால தீபாவளி பண்டிகைன்னு கொண்டாடுறாங்க. அது தெற்கால கொண்டாடுறாங்க. வடக்கால வந்து ராமர் பட்டாபிஷேகம் பண்ணதுனால தீபாவளி அங்கே கொண்டாடுறாங்க.
இது மட்டும் இல்லம்மா, நம்ம வீட்டில் இருக்கிற இருளெல்லாம் போக்குறதுக்காண்டி தீப ஒளி ஏத்துறாங்க. உலகத்தோட இருள், அதாவது அந்த அரக்கன் எப்படி வெளியேறினானோ அதே போல நம்ம வீட்டில் இருக்கிற இருளையும் வெளியேத்துறதுக்காண்டி நம்ம விளக்கேத்தி தீபாவளி பண்டிகை கொண்டாடுறோம். இப்ப புரியுதா உனக்கு ஏன் எதனால கொண்டாடுறோம்னு?
புரியுது ஆண்டி. ஏன் வருஷத்துல ஒரு நாள் தான் தீபாவளி கொண்டாடணுமா? ஆமா, ஐப்பசி திங்கள்ல மட்டும்தான் தீபாவளி கொண்டாடணும். ஐப்பசியா அப்படின்னா என்னது?
அது Tamil மாதத்தோட பேருமா. English ல எப்படி 12 மாதத்தோட பேர் இருக்கோ அதே போல தமிழ்லையும் 12 மாதத்தோட பேர் இருக்கு.
அது என்ன தெரியுமா? சொல்லித்தரேன் கேட்டுக்கோ. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இதில் 12 மாதங்கள் இருக்குது. அதை தான் ஐப்பசி மாதத்தை தீபாவளின்னு கொண்டாடுறோம்.
இந்த பிள்ளைங்களுக்கு பாருங்க, English ல சொன்னாதான் புரியுது, தமிழ்ல மாத பெயர் கூட தெரியல.
அவங்க சின்ன பசங்க தானே, போக போக சொல்லி கொடுத்தா எல்லாம் தெரியும்.
ஏன் நாம மட்டும்தான் தீபாவளி கொண்டாடணுமா? இல்லையே, எல்லாருமே கொண்டாடலாமே.
அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப தீபாவளி கொண்டாடுவாங்க.
நான் படிச்சிருக்கேன், முகல் எம்பரர் துக்ளக் பொதுவா எல்லாத்தையுமே கொண்டாடலாம்னு சொல்லியிருக்காரே.
பரவாயில்லையே, நீ ஸ்கூல்ல படிச்சதெல்லாம் ஞாபகம் வச்சு சொல்ற, வெரி குட். சரி, தீபாவளி எப்படி கொண்டாடுவாங்கன்னு தெரியுமா?
தெரியுமே. காலங்காத்தால எண்ணெய் தேய்ச்சி ஜாலியா குளிப்போமே.
அதை தான் கங்காஸ்தானன்னு பெரியவங்கெல்லாம் சொல்றாங்க.
புது ட்ரெஸ் மாட்டுவோம், சாமி கும்பிடுவோம், ஆசீர்வாதம் வாங்குவோம், ஸ்வீட் கொடுப்போம், வெடி வெடிப்போமே. தீபாவளிக்கு கருப்பா ஒரு மருந்து கொடுப்பீங்களே, அது என்ன? அது கண்டிப்பா சாப்பிடணுமா?
ஆமாம்மா, அது சாப்பிட்டு தான் ஆகணும். அது தீபாவளி மருந்துன்னு பேர். அது எண்ணெய் பலகாரம் சாப்பிட்றதுனால அஜீரண கோளாறு வரும். அதை போக்குறதுக்கு தான் இந்த மருந்து சாப்பிட்றோம்.
சரிடா கண்ணு, இப்ப தீபாவளி ஏன் கொண்டாடுறோம், எப்படி கொண்டாடுறோம்னு நீ புரிஞ்சுக்கிட்டியா?
புரிஞ்சுக்கிட்டேன் ஆண்டி.
எல்லாருக்கும் ஒரு வாழ்த்தை எல்லாருமா சேர்ந்து சொல்லிட்டு நம்மளும் தீபாவளியை ஜாலியா செலிப்ரேட் பண்ணுவோமா?
ஓகே.
அனைவருக்கும் இனிய
அனைவருக்கும் இனிய தீபாவளி
இனிய தீபாவளி
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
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 Wish you a happy
Wish you a happy
Happy Deepavali
Deepavali to
Deepavali to all.
all.
all. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.